சென்னை நுங்கம்பாக்கத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், இந்தியாவில் மதச்சார்பின்மைக்கு நேர் எதிரான இயக்கம் பிஜேபி என்றும், எனவே கருத்தியல் அடிப்படையில் அதனை எதிர்க்கிறோம் எனவும் தெரிவித்தார்.
அவர் சந்திக்க விரும்பினால் நான் சந்திப்பேன், அதில் எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. பாஜகவில் ஏராளமானவர்கள் எனக்கு நண்பர்களாக இருக்கிறார்கள். நட்பு வேறு, நாம் உள்வாங்கியிருக்கிற கொள்கை வேறு. பாஜகவில் இருப்பவர்களுக்கு அவர்களின் கொள்கை எவ்வளவு முக்கியமோ அதுபோல எனக்கு விடுதலை சிறுத்தைகளின் கொள்கை கோட்பாடுகள் முக்கியம். என் கருத்து எனக்கு, அவர்கள் கருத்து அவர்களுக்கு. அதை தாண்டி நட்பு இருப்பது ஒன்றும் தவறில்லை. அந்த அடிப்படையில் அண்ணன் KP Ramalingam அவர்கள் எனக்கு நன்கு அறிமுகமானவர், நல்ல பழக்கமானவர். திராவிட முன்னேற்றக் கழகத்தில் அவர் மாநிலங்களவை உறுப்பினராக இருந்த காலத்தில் நாடாளுமன்றத்தின் மைய மண்டபத்திலே நாங்கள் அடிக்கடி சந்திக்கிற வாய்ப்புகளை பெற்றிருக்கிறோம். அந்த நட்பின் அடிப்படையிலே அவர் சந்திக்க வந்தால் நிச்சயமாக வரவேற்போம். அதிலே எங்களுக்கு எந்த தயக்கமும் இல்லை. ஆனால் பாஜக கொள்கை அம்பேத்கருடைய கொள்கைகளுக்கு நேர் முரணானது என்பதை நாங்கள் புரிந்திருக்கிறோம், அதில் உறுதியாக இருக்கிறோம். திமுகவோடு இருப்பதால் நாங்கள் பாஜகவை எதிர்ப்பதாக கருதுகிறார்கள், அது அல்ல உண்மை. திமுக கூட்டணி இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, பாஜக கொள்கைகளை அம்பேத்கர் கொள்கைகளை ஏற்றுக்கொண்டவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. தனியே இருந்தாலும் பாஜக கொள்கையை நாங்கள் எதிர்ப்போம். அதற்கு காரணம் பாஜக மீது உள்ள தனிப்பட்ட அரசியல் காரணங்கள் அல்ல, தேர்தல் அரசியல் காரணங்கள் அல்ல. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சமத்துவத்தை இங்கே நிலைநாட்டுவதற்காக தமது இறுதி மூச்சு வரையில் அல்லும் பகலும் அயராது உழைத்தவர். அந்த சமத்துவ கொள்கைகளை ஏற்றுக்கொண்ட ஒரு இயக்கமாக பாஜக இல்லை. சாதி ஒழிய வேண்டும், பாலினத்தின் பெயரால், சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால் நிலவுகிற பாகுபாடுகள் களைந்தெறியப்பட வேண்டும், அதற்கு இங்கே ஒரு மதசார்பற்ற அரசு வலுவாக இருந்திட வேண்டும், இவையெல்லாம் அம்பேத்கரின் கனவுகள். ஆனால் மதசார்பின்மைக்கு நேர் எதிரான இயக்கம் பிஜேபி. அதனால் பிஜேபியை விமர்சிக்கிறோம். திமுக கூட்டணி இருப்பதனால் பிஜேபியை எதிர்க்கிறோம் என்றால் அது தேர்தல் அரசியல் காரணங்கள் என்ற பொருளில் அமைந்துவிடும்.
கூட்டணி நலன்கள் என்கிற பொருளில் அது அமைந்துவிடும். ஆனால் கருத்தியல் அடிப்படையிலே பாஜக புரட்சியாளர் அம்பேத்கரின் உயிர் மூச்சு கோட்பாடாக இருக்கிற மதச்சார்பின்மைக்கே எதிரானது. அதுதான் எங்களுடைய விமர்சனம். வேறு எந்த தனிநபர் விமர்சனமோ தனிப்பட்ட அரசியல் காரணங்களோ கிடையாது. அம்பேத்கர் அரசமைப்பு சட்டத்தை வகுக்கிற போது மதச்சார்பின்மையை மையமாக கொண்டு அதை வடிவமைத்திருக்கிறார். அந்த மதச்சார்பின்மைக்கு நேர் எதிரான ஒரு இயக்கம் இந்தியாவிலே தேசிய அளவில் பாரதிய ஜனதா கட்சி தான். எனவே பாரதிய ஜனதா கட்சியை நாங்கள் கருத்தியல் அடிப்படையில் எதிராக பார்க்கிறோம், அவ்வளவுதான்.
மேலும் இருபெரும் தலைவர்களான எம்ஜிஆர், ஜெயலலிதா கட்டி காத்த இயக்கத்தை பாஜக துச்சமாக எண்ணுவதாகவும் அதிமுகவை தொடர்ந்து அவர்கள் பலவீனப்படுத்துவதாகவும் அவர் விமர்சித்தார்.
அது அவங்களுக்கு இப்போ அவங்க கூப்பிட்டதை நான் போயிருந்தேன்னா என்ன ஆகா ஓஹோன்னு இருப்பாங்க. அவங்க கூப்பிட்டா நான் போகலை, அங்கே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் இந்த கொச்சைப்படுத்தும் நோக்கில் அப்படி சொல்கிறாங்க. அது அவங்களுக்கே தெரியும், மனசாட்சிக்கே தெரியும். நான் அதிமுகவை விமர்சிக்குங்கிற நோக்கத்தில் விமர்சிக்கல. அதிமுக மேலே எனக்கு எந்த காழ்ப்பும் இல்லை. அவங்க வந்து வலுவாக இருக்கிற போதே கூட்டணி ஆட்சி அப்படின்னு அமித்ஷா சொல்கிறாருன்னா அதிமுகவை எவ்வளவு பலவீனமாக அவங்க கருதுகிறாங்க. பலவீனமாக கருதுகிறவங்க பாஜக, அவங்கள அவங்க வந்து டிஃபெண்ட் பண்ணுறாங்க. ஐயோ அது பலவீனப்பட்டு விடக்கூடாதேன்னு கவலைப்படுற எண்ணை வந்து விமர்சனம் பண்ணுறாங்க. இதுதான் அதிமுகவினுடைய அணுகுமுறையாக இருக்கிறது. எம்ஜிஆர் ஜெயலலிதா கட்டி காத்த இயக்கத்தை அவர்கள் துச்சமாக மதிக்கிறார்கள். மிக சாதாரணமாக பேசுகிறாங்க. அவங்க கருத்தை கேட்காமலேயே, அவருடைய ஒப்புதல் இல்லாமலேயே கூட்டணி ஆட்சி என்று சொல்லுகிறார்கள் என்றால் அதிமுகவை நாங்கள் பலவீனப்படுத்துவோம். அதுதான் பாஜக சொல்லுவது, அதுதான் அதுக்கு பொருள். அப்போ அவங்க கோபம் யாருக்கு எதிராக வரணும்? யாரை கேட்டு நீ இப்படி சொல்கிறேன்ல சொல்லணும். அதை நான் வந்து அதை சுட்டி காட்டுறேன். அதிமுக எச்சரிக்கையாக இருங்க, உங்களை பலவீனப்படுத்த பார்க்குறாங்க. நீங்கள் சொல்லாமலேயே அவங்க கூட்டணி ஆட்சின்னு சொல்லுவதன் மூலமாக உங்களை ரொம்ப குறைச்சி மதிப்பிடுறாங்கன்னு நான் சுட்டி காட்டுறேன். அப்போ அவங்க வந்து என் கருத்துக்கு ஆதரவு கூட தெரிவிக்க வேண்டாம், அமைதியாக இருக்கணும். ஆனால் என்ன வந்து அவங்க விமர்சிக்கிறாங்கன்னா தன் தலையிலேயே மண்ணை வாரி போட்டுக் கொள்கிறார்கள் என்று தான் அதை நான் பார்க்க வேண்டியதாக.
மேலும் திமுக கூட்டணிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்த பாஜக முயற்சி செய்கிறது எனவும், பாஜக என்கின்ற மதவாத சக்திகளை எதிர்கொள்வதற்கு திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி வலுவாக உள்ளதாக தெரிவித்தார்.
அவங்க ப்ரொவோக் பண்ணுறாங்க, ஏதாவது சந்தேகத்தை எழுப்புறாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி மீது ஒரு சந்தேகத்தை உருவாக்குனா திமுக கூட்டணிக்குள்ளே ஒரு குழப்பம் உருவாகும், அதன் மூலமாக வந்து ஒரு விரிசலை ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிறது அவங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. எனக்கு நீ ஏன் 4 சீட்டுக்கு போகிற, 6 சீட்டுக்கு போகிற, இது போதுமா உனக்கு அப்படின்னு இன்றைக்கி திடீர் கரிசனம் பல பேருக்கு வந்திருக்கிறது. இந்த கட்சி வளரவே கூடாதுன்னு நினைக்கிறவங்க பூரா ஏன் இன்றைக்கி நீங்கள் 4 சீட்டு வாங்குறீங்க, 6 சீட்டு வாங்குறீங்கன்னு பேசுகிறாங்க. அவங்களுடைய நோக்கம் என்னென்னா எங்களுடைய வளர்ச்சி அல்ல, எங்களுடைய நலன் அல்ல, எங்களை வந்து ப்ரொவோக் பண்ணுறாங்களாம். அதாவது உணர்ச்சியை தூண்டிவிட்டு அதன் மூலமாக வந்து திமுக மீது எங்களுக்கு ஒரு வெறுப்பு வரும் அப்படின்னு. அங்கே திமுக மட்டுமே பாதுகாப்பு அரண் அப்படிங்கிற அடிப்படையில் பேசலை. மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி, திமுக தலைமையில் இருக்கிற கூட்டணி, விடுதலை சிறுத்தைகளும் சேர்ந்து உருவாக்கிய கூட்டணி, இதெல்லாம் சேர்ந்து தான் பாதுகாப்பு அரண் அப்படின்னு நான் சொல்கிறேன். பாஜக என்கிற மதவாத சக்திகளை எதிர்கொள்வதற்கு மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி ஒரு பாதுகாப்பு அரண். அந்த மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை உருவாக்கியதில் அல்லது அதை பாதுகாப்பதில் அதில் இடம்பெற்றுள்ள ஒவ்வொரு கட்சிக்கும் பங்கு உண்டு. அது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் பங்கு உண்டு. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் வந்து இந்த கருத்தை பேசுகிறோம். ஆனால் இவர்கள் திமுகவுக்காகத்தான் இவ்வளவும் பேசுகிறேன் என்பதைப் போல அதை திரித்து பேசுகிறார்கள்.